கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசியில் ராகு, உங்கள் ராசியை குரு பகவான் ரெண்டு பேரும் தொடர்பதனால ஏதோ ஒரு விதத்தில் இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால பேச்சின் மூலமாக வருமானங்கள் இருந்தாலும் செலவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இன்னொரு பக்கம் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல குரு இருக்கார். மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது ஒரு பக்கம் நார்மலாக இருக்குது. இன்னொரு பக்கம் ரொம்ப நாளாக குடும்பத்தில் ஒரு புது வரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு. அது இல்லாமல் குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ அந்தஸ்துக்கான வாய்ப்பு, புகழுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். இந்த வாரத்தில் உங்களோட முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். செவ்வாய் அப்படின்னாலே தைரியம்னு அர்த்தம், தன்னம்பிக்கைன்னு அர்த்தம், கான்ஃபிடென்ட்டுன்னு அர்த்தம். ஆகையினால எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் முழு மூச்சாக ஒரு விஷயத்தில் ஈடுபட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய இளைய சகோதரர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் இருக்குது. நெருங்கிய உறவுகள், பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த வாரம் உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலைங்கிறவங்களுக்கும் எதிர்பாராத விதமாக உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்புகள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் தொடரும். ஸோ இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? சர்வீஸ் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸில் எந்த கிரகமும் இந்த வாரம் இல்லை. அது மட்டுமல்ல, இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக வேண்டாம், அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் ஃபியூச்சரில் இல்லை. இந்த வாரம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க, பொறுமை நிதானமாக இருங்க. உங்களுடைய மன வாழ்க்கையிலே கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமைவார்கள். ஆல்ரெடி உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஏற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் பெருமாளை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் மகாலட்சுமி இருக்கோ தாயாருடைய வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.